ஐயையோ, அவர் வேற இந்த சுடிதாரை எடுத்து கொடுத்துட்டாரு. இப்போ என்னத்த சொல்ல, அப்போ தவிர கேட்குமே இந்த துணி யார் எடுத்திருந்தா என்ன ஏதுன்னு. ஐயோ பயமாக வேற இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு இந்த சுடிதார் நமக்கு. தாவணி பாவாடையோட இதே அழகா இருக்கு. அப்பத்தா என்ன கண்டுபிடிக்கிறதா என்ன பார்ப்போம். என்ன அப்பத்தா வெண்ணி போடுதியோ குளிக்கிறதுக்கு? ஆமாடியே, நல்லா குளிர்ந்தாப்புல இருக்குல்ல, மழை தண்ணியாக இருக்கு, அதான் நல்லா குளிர்ந்தாப்புல இருக்கா. அதான் சத்த வெண்ணி போட்டு குளிப்பமேன்னு போட்டுட்டு இருக்கேன். ஏன்? ஆமா, இது என்ன துணி யார் எடுத்து வந்தாக? இம்புட்டு நாள் நீ போட்டு நான் பார்த்ததில்ல. இது என்னடி சோள குலைக்கு பொம்மைக்கு கட்டின சுத்தின மாதிரி? அதுக்கு எப்போ நீ உடுக்கிற பாவாடை தாவணி தான் உனக்கு அழகா இருக்கு, நல்லாவா இருக்குன்னு உடுத்திருக்க. ஏன் அப்பத்தா இப்படி சொல்லுத? என்ன சோளக்குள்ள பொம்மை கொடுத்த மாதிரியே இருக்கு, எம்புட்டு அழகா இருக்கு. போ அப்பத்தா, உனக்கு ரசனையே கிடையாது. நீ பாவாடை தாவணிலே என்னை பார்த்தனால உனக்கு அப்படி தோணுதோ என்னமோ. அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடுத்துறதே தெரியல, பஞ்சு போல இருக்கு. ஆமா, இது எம்புட்டு எப்போ எடுத்தது சொல்லவே இல்லை. அண்ணன் கல்யாணம் வரலையே, அதுக்குள்ளே துணி எடுத்தீங்க. எவ்வளோ அடி எப்போ எடுத்தது? எம்புட்டு நல்லா கண்ணிலே காணிக்கல, போடவும் இல்லை, புது துணியும். ஐயோ என்னத்த சொல்ல, அது வந்து அப்பத்தா இந்த துணியை பற்றியே கேட்க. ஐயோ என்ன சொல்லலாம். ஆ ஆ அது வந்து அன்னைக்கு நானும் இந்த பக்கத்து வீட்டு பிள்ளையும் போயிட்டு இருந்தோமா. அப்போ வண்டியில் போட்டு வித்துட்டு இருந்தான். எது எடுத்தாலும் நானூறுரூவா நானூறுரூவா நானூறுரூவான்னு நானூறுரூவா கொடுத்து வாங்கணுமா என்னன்னு பார்த்தா நல்ல துணி பெப்பத்தா, தொட்டு பாரேன் பஞ்சு போல இருக்கு. இதெல்லாம் நம்ம கடையில் போய் எடுத்தோன்னு வையேன் ரெண்டாயிரம் ரூபா கேட்பாங்க. நானூறுரூவா தானே நூறுரூவா தானே குறைச்சி கேட்டேன், தந்துட்டேன். நான் ஒன்று பக்கத்து வீட்டு அக்கா ஒன்று எடுத்துகிட்டு ஓடியாந்துட்டோம். அம்மா சொல்லலையே என்ன உங்கள்கிட்ட? அம்மா சொல்லியிருக்கல பார்த்தேன். ஏன்டா யாரடி சொல்லுதா? பக்கத்து வீட்டுக்காரி ஒன்றும் சொல்லலையே, அவளும் டெய்லி எப்பவும் பேசிட்டு தானே இருப்பா. ஐயையோ அப்போ தான் நோண்டி நோண்டி கேட்குதே. இனி இங்கே இருந்தா நம்ம வாயாலே நம்ம உளறிடுவோம், பையன் இங்கேருந்து ஓடிடுவோம். அப்பத்தா இன்னுக்கோ இப்போ வாரேன். அடி நில்லுடி, நின்று பதில் சொல்லிட்டு போ. அந்த துப்பட்டாவை ஒழுங்கா போட்டுட்டு போ. என்ன கழுத்துல போட்டுட்டு போறவ? சரவணங்கிறவனை பார்த்தா போடுறதுலே இருந்து போட போறான். அடியே போ அப்பத்தா, உனக்கு என்ன தெரியும், இதான் மாடலு, சும்மா குறை சொல்லிக்கிட்டு நான் போறேன்ப்பா. இது என்ன அது பாட்டு போகுது, கேட்டதுக்கு பதில் சொல்லாம வர வர ரொம்ப கூடிட்டே தெரியுது இந்த பூ மாதிரி. இந்த காமாட்சி வர காணும், எங்கிட்டு போனாலோ. ஏ காமாட்சி, வெண்ணி வர காஞ்சிருச்சு, இது யார் கொண்டு ஊற்றி தர போறாளோ? சரவணன் வந்தா கூட ஊற்றி தருவான், குளிச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சே, நமக்கு தூக்கவும் முடியாது. இத்தா பெரிய பானையை யாராவது வந்தாச்சும் தூக்கலாம். பூமாரி நின்றுட்டு ஓடியே விட்டால நின்னா கூட ஆளுக்கு ஒரு கையா பிடிச்சி கொண்டு ஊற்றி குளிச்சிடக்காத செய்வேன். ஏ பூமாரி, அடியே வாடி, எங்கிட்டு நிற்க? இந்த வெண்ணி பானையை கொஞ்சம் வச்சு தந்துட்டு போ.
ஏய்யா சரவணா, உனக்கு நூறு ஆயிசியா? இப்போ தான் அவனை நினச்சிட்டு இருந்தேன். சரவணா இருந்தால் கூட தண்ணி கோரி வச்சு தருவானேன்னு. இப்போ நல்ல வேலை வந்த, கொஞ்சம் தண்ணியை கோரி வச்சு ஐயா குளிக்கட்டு. குளிர்ந்து போய் இருக்கா பச்சை தண்ணியை உடம்புல ஊற்ற முடியல ஐயா, கொஞ்சம் வச்சு தந்துருப்பா, குளிச்சுட்டு ஓடி வந்துருந்தேன்.
என்ன அப்பத்தா, ஏன் பூமாரி யாரும் இல்லையா? வச்சு கேட்க வேண்டியதுதானே, பானைய வச்சு தருவாள.
அந்த கழுதை எங்கிட்டு வச்சு தருது? கூப்பிட்டாலும் காது காத்த போல போகுது. ஏதோ நானூறுரூவாய்க்கு ரோட்டு கடையில் துணி எடுத்தாலாம், அதை போட்டுட்டு அந்த பவுஸில் சிரியுது. அது சொல்ல சொல்ல காதுலையும் ஏறலை. நீ கொஞ்சம் வச்சுதா ஐயா.
சரி அப்பத்தா, வச்சு தரேன் இரி. தண்ணி கொஞ்சம் கூட காயட்டுமே என்ன, கொஞ்சம் இருந்துக்கிறேன். கால் நல்லா வலிக்குது, என்னன்னு தெரியல. பைக்கு ரெண்டு நாளா ஓட்டினத்தியா, ஓட்டாம டச் விட்டு போச்சா. இப்போ புதுசா ஓட்டினாம்ல, அதான் கால் லேசா வலிச்சாப்புல இருக்கு. சத்த இரி. என்ன என்ன அப்பத்தா, யாராச்சும் வந்தாங்களா என்ன?
யாருடா? யார் கேட்க சரவணா? யாரும் வரலையேங்க. என்ன யாராவது வரேன்னு சொன்னாங்களா என்ன?
ஐயோ, இந்த அப்பத்தாக்கு வேற புரிய மாட்டேங்குதே. பொன்னி தான் வந்தாளா என்னன்னு கேட்க ஒரு மாதிரி இருக்குது. ம் இல்ல அப்பத்தா, சொல்லுதேன், யாராவது வந்தாங்களா என்னன்னு கேட்டேன் அப்படிதான். ச்சே, பொன்னியை வேற பார்க்க முடியலையே, ரெண்டு நாள் ஆச்சு. நல்லா அடிபட்டுட்டோ என்னமோ. ஃபோன் வேணா பண்ணி பார்ப்போமா என்ன? இந்த பொன்னி பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுவோமா என்ன? ஃபோன் அடிச்சா வேற யாரும் எடுத்துக்கிட கூடாதே, மாமா இம்மா எடுத்தா அது வேற பெரிய பிரச்சனையாகி போகும். ச்சே, எப்படி ஃபோன் பண்ணது, எப்படி பேசுது? சரி, செல்வி வீட்டுக்கு தான் மத்தியானம் வாரேன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ அவனை போய் பார்ப்போம். என்னத்த சொல்ல, விளையாட்டா இப்படி பண்ணிட்டோமே.
ஏன் ஐயா சரவணா, ஏதாவது பிரச்சனையா என்ன? முணங்கிக்கிட்டே இருக்கியே, ஏன் உடம்பு இடம் முடியலையா என்னப்பா? சொல்லு.
இ- இல்ல அப்பத்தா, ஒருத்தருக்கு ரூபா கொடுக்க போனேன், அவங்க இல்ல. அதான் இன்னைக்கு கொண்டு கொடுப்போமா இல்ல நாளைக்கே கொண்டு கொடுப்போமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அம்புட்டு தானே, வேற எதுவும் இல்லையே?
வேற என்ன அப்பத்தா, வேற ஒண்ணும் இல்ல. ஐ, பொன்னி தான் போன் போடுதான்னு நினைக்கேன். பொன்னியா தான் இருக்கும். ஐயையோ, இது அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தோம்ல, அந்த வீட்டுல இருந்துல போன் வருது. அப்பத்தா, அன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்ல, அவங்க வீட்டுல இருந்து போன் வருது. என்னன்னு கே, நீ பேசுறியா, நான் பேசவா?
இல்லையா, நீயே பேசு. நான் பேச அவங்களுக்கு புரியுதோ என்னமோ. நீ என்ன விவரமா பேசுவ, பேசியா நீ என்ன இருந்து கேளு.
ஹலோ மாமா. ஆ, என்ன மாமா, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அத்தை எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அண்ணி எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா மாமா?
ஆமாம் தம்பி, எல்லாரும் நல்லா இருக்கோம். அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்கள் அப்பத்தான் நல்லா இருக்கா?
ஆமா மாமா, எல்லாரும் நல்லா இருக்கோம். அப்பதான் பக்கத்துலயே இருக்கு, வெண்ணி போட்டுட்டு இருக்காங்க. சொல்லுங்க மாமா, என்ன?
இல்லையா, நாங்கள் மட்டும் தான் போய் நாள் குறிக்கலான்னு பார்த்தோம். இப்போ உங்கள் அத்தை என்ன சொல்லுதானா, இப்போ பையன் வீட்லேயும் பொண்ணு வீட்லேயும் சேர்ந்து தான் போய் நாள் குறிப்பாகலாம், தனியாக போய் குறிக்கக்கூடாதுன்னு சொல்லுதா. அதான் நான் இன்னைக்கு சாயங்காலம் நாள் குறிக்க போகலான்னு இருக்கேன். வீட்டில் நீயும் அம்மாவும் வரையா ஐயா? இல்லை நீ மட்டும் வந்தால் கூட போதும்.
அப்படிங்களா மாமா? எத்தனை மணி போல? சாயந்தரம் ஒரு நாலரை மணி போல வரட்டுமா என்ன?
ஆ நாலரை மணி போல் வா ஐயா. வீட்டுக்கு வரையா ஐயா? இல்லை அந்த ஜாதகர் வீடு வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி இருக்குது, அங்கிட்டு வந்துடுவீங்களா?
நான் அப்போ நேராக அங்கேயே வந்துடுதேன். அங்கேயே வந்து பார்த்துக்கலாம் ரெண்டு பேரும். அண்ணனுக்குள்ள சாதம் மட்டும் கொண்டு வரணுமோ?
ஆமாப்பா, அண்ணங்களை சாதத்தை கொண்டுட்டு வா, நானும் துளசிக்குள்ளே கொண்டு வரேன். அங்கே வச்சு பார்த்தா அவர் நல்லா சொல்லுவார். இப்போ நாங்கள் அவர்கிட்ட தான் போவோம். சரி, அப்போ நாலரை மணி போல் வந்துடு. என்னப்பா சாப்பிட்டாச்சா?
இல்லை மாமா, இனிதான் சாப்பிடணும். சோறாக்கிட்டு இருக்காக அம்மா, இனிதான்.
சரி தம்பி, சரி சரி. அப்போ சாப்பிட்டு எடுத்துகிட்டு ஒரு நாலரை மணி போல் வாங்கண்ணே. நேராக அங்கேயே வந்துடுங்க. வரும்போது போன் போடுங்க.
ஆ சரிங்க மாமா, கண்டிப்பாக வந்துடுதேன். சரி மாமா, சரி, அம்மாட்ட சொல்லுதேன். ஆ கிட்ட மாமா. ஆ சரி.
ஐயா யாரு அந்த பொண்ணு வீட்டுல இருந்தா என்ன சொல்லுதாக?
இல்லை அப்பத்தா, இன்னைக்கு ஏதோ நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க போகணுமா. ஃபர்ஸ்ட் அவங்க தானே போறேன்னாங்க. அப்போ அங்கே அத்தை சொல்லிச்சான், பொண்ணு வீட்லேயும் பையன் வீட்லேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போகணும்னு சொல்லிச்சான். அதான் நீங்கள் சாயங்காலம் நீங்களும் அம்மாவும் வரீங்களா என்னன்னு கேட்காக. அம்மா இதுக்கு நான் மட்டும் போனால் போதாது, என்ன அவர் தானே நாள் குறிக்க போறாரு, நாங்கள் ரெண்டும் இருந்து கேட்டுட்டு எழுதி வாங்கிட்டு வர போகிறோம். அதுக்கு இதுக்கு அம்மா நான்னா என் ஃப்ரெண்டுக்கு பைக் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வேணா போய் போய் பார்த்துட்டு வரேன். என்ன சொல்லுது அப்பதா?
ஆ சரியா சரி, அப்போ போயிட்டு வா. போய் ஜாதகத்தை என்ன ஏதுன்னு நாள் பார்த்து குறிச்சிட்டு வா. காமாச்சிட்டு கேளேன். ஏ காமாச்சி, என்னதான் செய்யாளோ அப்போ தந்தே. என்னங்கத்த கூப்பிட்டீங்களா? காய் நறுக்கிட்டு இருந்தேன், அதான் காய் நறுக்கிட்டு வரலாமேன்னு பார்த்தேன். என்னத்த பானை கொண்டு அங்கே வைக்கணுமா என்ன? ஆமாதாயி, பானையை கொண்டு வைக்கவும் வேற ஒரு வே வேலையாகவும் கூப்பிட்டேன். அந்த பொண்ணுக்கிட்டேருந்து இப்போ தான் சரவணனுக்கு ஃபோன் பண்ணாங்க, சாயந்தரம் நாலு குறிக்கா கூப்பிட்டாங்களாம். அதான் அவன் நீயும் அவனும் போயிட்டு வரியா, இல்லை அவன் நான் மட்டும் போகிறேங்க. என்ன சரவணா போன் வந்துச்சோ? இன்னைக்கு தேதி குறிக்க போகுதுக்கா? மொதல் அவங்க தானே போகிறேன்னாக, இப்போ என்ன நம்மளை கூப்பிடுதாக? ஆனால் முறைப்படி ரெண்டு வீட்லேயும் தான் போய் பார்ப்பாக.
ஆமாம்மா, அதான் அவங்க அத்தை சொல்லியிருக்கான், ரெண்டு பேரும் தான் பார்க்க போகணும், ஒத்தாளாக போகக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். அதான் கூப்பிட்டாக. ஒரு நாலு நாலரை மணி போல் நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன். நீங்கள் எதுக்கு விருதா போட்டு அலைஞ்சிக்கிட்டு, என் ஃப்ரெண்டுக்கு பைக் இருக்குல்ல, அதில் வேணா போயிட்டு வரேன். என்னம்மா?
ஆமையா, நீயே போயிட்டு வா. நீ போயிட்டு வந்தால் போதாதான் என்ன? அவர் என்ன சுவாசியர் தானே பார்த்து நாள் குறிக்க போகிறாரு. போயிட்டு வா. நீ என்ன பைக்கில் விட்டுட்டு போயிட்டு வந்துடுவ. நான் எனக்கு இந்த மழை தண்ணி நேரத்தில் காலையே பெருத்து போய் இருக்குது, எங்கேயும் நடக்க முடியல. நீ போயிட்டு வா ஐயா, போய் அப்படியே நாளை குறிச்சிட்டு வா என்ன.
ஆ சரிம்மா, அப்போ நான் சாயந்தரம் போகிறேன். என்ன சோறாக்கிட்டீங்களா என்ன?
ஏண்டா ரொம்ப பசிக்குதா? சோறு சோறாக்கிட்டேன், குழம்பு தான் வச்சிட்ருக்கேன். சத்த போரு, ஒரு அரை மணி நேரத்தில் குழம்பு கறியெல்லாம் ரெடி ஆயிரும். சாப்பிட்டுட்டு போ, அதுக்கிட்டே போயிடாதேனே, இருந்துக்கோ. இப்போ கொண்டுட்டு வரேன் ஒரு அரை மணி நேரத்தில்.
அரை மணிக்கு இல்லை, பையவே கொண்டுட்டு வாங்க. சரிங்கம்மா.
ச்சே, இந்த பொண்ணிய வேற பார்க்க முடியலையே. ரெண்டு நாளா ஆயிடுச்சு. கழுத ஒரு போனாவது போடுதா? அது பாட்டு இருக்குது. மற்ற நேரம்லாம் நொத்தான் நொத்தான் நொத்தான்னு போன் போடுவா. இப்ப பாரு போன் அடிக்காம. என்னத்த சொல்ல, நம்மளை புலம்ப வச்சுட்டா.